Pranavam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நடப்பதை உணர்ந்து நடந்துவிடு. வாழ்க்கைக்கு ஒரே அளவுகோல் ஆனந்தம். வாழ்க்கை ஓர் ஆனந்தம் என்பதை நாம் உணரவில்லை என்றால் நாம் தவறான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கான இந்த வாழ்வில் நடக்கின்ற அனைத்தையும் உணர்ந்து வாழ்வை அழகாக்கிக் கொள்ள வேண்டும். அதற்கு யாரும் யாரிடமும் ஒப்பீடுகள் செய்யக்கூடாது. யாரையும் தாழ்த்தியும் பேசக்கூடாது. யாரிடமும் வஞ்சம், கோபம், வெறுப்பும் கொள்ளக்கூடாது. யாரிடமும் எதிர்பார்ப்பும் வைக்கக்கூடாது. எதை செய்தாலும் இங்கு நமக்கு திரும்ப வரும் என்று நம்முடைய இருப்பை உணர்ந்து நமக்கு வேண்டாததை விட்டு விலகி உணர்வுடன் வாழ வேண்டும். இந்த மனித வாழ்வு வினைகள் தீர்க்கவே கிடைத்துள்ளது. அதனை உணர்ந்து அன்பு, கருணை, பணிவு, ஈகை என்ற அறம் சார்ந்த குணங்களுடன் நாம் பயணிக்கும் போது இந்த வாழ்வானது ஆனந்தமயமாக இருக்கும். இங்கு இணைந்து வாழ்பவர்கள் எல்லாம் இணைந்து வாழ்பவர்கள் அல்ல, ஏதோ இணைந்து விட்டோம் என்று நொந்த வாழ்வை வாழ்பவராகவே இருக்கிறார்கள். வேண்டாத தர்க்கங்கள் பேசி வினையை உருவாக்கிக் கொள்கிறார்கள். எந்த ஒரு இணைப்பும் பிரிவும் வினையை துவக்கவும் அல்லது தீர்க்கவுமே நடக்கின்றது. இங்கு வினையை தீர்க்க வேண்டுமெனில் வெறுப்பின்றி, எதிர்மறை எண்ணமின்றி விட்டு கொடுத்து வாழ்வை வாழ வேண்டும். வாழ்வின் தன்மையை, அதன் போக்கினை இயல்பில் உணர்ந்து அன்பு, கருணையுடன், பொறுமையுடன் செலுத்தும் போது நல்ல மாற்றமும் நிகழும், வினைகளும் அகலும். இங்கு நாம் தேவை இல்லாதவர்களிடமும் தகுதி இல்லாதவர்களிடமும் எதையும் நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. அதுவே சிறந்த புத்திசாலித்தனம். நம்மால் இயன்ற வரையில் நம்முடைய பணியினை நன்றாக செய்ய வேண்டும். எங்குமே நாம் தேவைப்படும் பொருளாக இல்லாமல் தேடப்படும் இதயமாக வாழ வேண்டும். நாம் நல்லதை நினைத்து செயல்படும் போது பேரண்ட அருளால் இங்குள்ள அனைத்தும் நமக்கு உணர்த்தப்படும். யாரும் யாருக்காகவும் இங்கில்லை, இந்த வாழ்க்கை போராட்டமும் இல்லை என்பதும் புரிய வரும். இந்த வாழ்வானது வினையை கழிக்கின்ற ஓர் அற்புத தேரோட்டம் என்பதனை உணர முடியும். இங்கு தங்களை தாங்களே புத்திசாலி, அறிவாளி என்று கருதுவோர் பிறரை காயப்படுத்தி பழிகள் சொல்லி வாழுகின்ற இடத்தில் எல்லோரிடமும் வெறுப்பை விதைத்து வாழ்ந்து வினைப்பிறவிக்கு பயணிப்பதை உணர்ந்து நாம் தான் எதிலும் விட்டு கொடுத்து வாழ வேண்டும். இருப்பில் நிலை கொள்ளாமல் உண்மையை உணர முடியாதவர்களின் குணம் ஒரு நிலையில் இருக்கவே இருக்காது. இங்கு நாம் நற்செயல்கள் செய்தாலும் அதற்கு அவர்கள் தடையாகவே இருப்பார்கள்.
அத்தனையும் வினை நீக்கம் என்று நாம் இடைவிடாமல் நம்முடைய நல்ல செயல்களை செய்து கொண்டிருக்க வேண்டும். அதன் பின்னர் நம்முடைய மனம் ஒடுங்கும், அறிவு தெளிவு பெற்று மனமும் கடந்த பேரறிவை நம்மால் பெற இயலும். நம்முடைய உண்மை செயலானது சிலர் வாழுகின்ற பொய்களுக்கு முரணாக இருப்பதால் அவர்களுக்கு கோபம் உண்டாகிறது என்ற புரிதல் நம்மிடம் வந்துவிடும். மனித மனத்தில் வருகின்ற கோபமானது வலிமையான புயலை போன்றது. புயல் சற்று நேரத்தில் தணிந்துவிடும். ஆனால் அதற்குள் பல மரங்களை அது சாய்த்துவிடும் அல்லவா? அப்படியாக கோபமானது பலரின் அன்பை இழப்பதற்கு காரணமாக அமைந்துவிடும். யார் வலிமையானவர், யார் புத்திசாலி, யார் அழகானவர், யார் பணக்காரர் என்று வேறுபாடு காண்பதல்ல இந்த வாழ்க்கை. இங்கு ஒவ்வொருவரின் எதிர்பார்ப்பும் வெவ்வேறாக இருப்பதால் உண்மையான மகிழ்ச்சியும் ஆனந்தமும் அவரவருக்கு மாறுபடுகிறது. நம்முடைய வாழ்க்கையை சிறப்பானதாக மாற்ற எந்த அதிசயமும் இங்கு நிகழத் தேவையில்லை. நாம் எடுக்கும் முடிவுகள் சரியானதாக இருந்தால் போதும். இங்கு யார் வேண்டுமானாலும் நம்மை தாழ்த்த நினைக்கலாம். உண்மை மெய்ப்படைப்பின் மகத்துவத்தை உலகமே மதித்தாலும் அதனை அவமதிப்பவர்களும் இருக்கலாம். எதிர்மறை எண்ணத்தால் எதேச்சிகார போக்குகள் நடக்கலாம். ஆனால் நல்ல செயல்கள் செய்பவர்களுக்கு இந்த பேரண்டமே ஓர் நாள் இறங்கி நின்று வழிநடத்தும் என்பதுதான் உண்மை. அப்போது இங்கு நடந்த அனைத்தும் நமக்கான மதிப்பை அதிகரிக்கவே நடந்தது என்பது புரியும். இங்கு மனிதர்கள் நாம் பழகுகின்ற போதும் பழகிய பின்பும் மாறித்தான் போவார்கள். இங்கு யார் வேண்டுமானாலும் மாறட்டும், எதையும் நாம் பிடித்து வைத்திருக்காமல் இருந்தால் போதும். அதுவே நம்முடைய பேரறிவுக்கு வழிவகுக்கும். எதற்குமே நாம் பொறுமையாக இருந்தால் நம்முடைய இருப்பில் நிலைத்து நிற்கலாம். இந்த புற வாழ்வில் நமக்கு எதுவும் வேண்டாம் என்று கடமையை மட்டும் செய்து அறப்பாதையில் நம்முடைய வாழ்க்கை பயணம் தொடர வேண்டும். அப்போது எதிர்பார்ப்புகளும் ஆசைகளும் தன்னாலே கட்டுப்பட்டுவிடும். அந்த தருணத்திலே வினைகள் அகன்று நமக்குள் அருட்சாதனை நடக்கும். நமக்கு எதிர்வினையாற்றியவர்கள் காணாமல் போவார்கள். ஆக நமக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் எல்லாம் சரியாகிவிடும், இதுவும் கடந்து போகும் என்ற தன்னம்பிக்கை நம்மிடம் இருக்க வேண்டும். அதுதான் நமக்கான சொத்தாகவும் அதுதான் நம்முடைய விடியலுமாக இருக்க வேண்டும். இங்கு கடவுளே மனிதனாக பிறந்தாலும் கூட மனிதன் அனுபவிக்க வேண்டிய அனைத்து துன்பங்களையும் அனுபவித்துத்தான் தீர வேண்டும். அவன் சிவனாக இருந்தாலும் சரி, யமனாக இருந்தாலும் சரி, இங்குள்ள எதுவும் காரண காரியமின்றி இணைப்பு கொள்ளவில்லை என்பதை முதலில் உணர வேண்டும். இந்த பிணைப்புக்கள் தான் நம்முடைய வினையை நீக்கும் மூலம் என்பதை உணர்ந்து இந்த இணைப்பை பாரமாக கருதாமல் அதனுடன் பிணைந்து அன்புடன் கடமையாற்ற வேண்டும். அதுவாக விலக நினைத்தால் ஒதுங்கி வழிவிட்டு விட வேண்டும். அப்படி வாழும்போது நம்மை அறியாமலே இந்த பேரண்டமானது மெய் அனுபவங்களை நம்முள் கூட்டுவிக்கும். அதன் பின்னர் இந்த பேரண்டம் நம்முடைய பிண்டத்தோடு இணைந்து எல்லாவற்றையும் உணர்த்தும். இந்த வாழ்வில் நாம் தனித்துவத்துடன் நின்று முயற்சிக்கும் போது கேலிகள், கிண்டல்கள், துரோகங்கள், சோகங்கள், காயங்கள், சோதனைகள், தோல்விகள் என அனைத்தும் நம்மை கபலீகரம் செய்யும். எது வந்தாலும் நல்ல எண்ணத்துடன் நாம் பயணிக்க வேண்டும். அப்போது மாயைகள் தோற்றுப்போய் ஓர் நாள் மாய்ந்து மடிவதை பார்க்கலாம். அதுவரையில் தன்னம்பிக்கையுடன் யார் குறைகள் சொன்னாலும் யார் பழிகள் சொன்னாலும் நம்முடைய கடமைகளை செய்து பொறுமையோடு நேர்மையோடு இணைந்திருக்க வேண்டும். அந்த நேர்மை தரும் பரிசுதான் நம்முடைய உண்மையான கம்பீரமாகும். ஆக நம்மை சிலர் நம்முடைய நிறைகளை மறைத்து குறைத்து பேசும்போது அடக்கமாய் இருந்துவிட வேண்டும். அதுவே நம்முடைய வீரம். நம்மை சிலர் புகழ்ந்து பேசும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதுதான் நம்முடைய விவேகம். இங்கு நாம் அடைய வேண்டிய இலக்கு அவசியம் என்றால் பாதைகள் கடினமாக இருந்தாலும் பயணித்துத்தான் ஆக வேண்டும். அப்போதுதான் அழகான இடத்திற்கு செல்ல முடியும். எண்ணம், மனம், சொல், செயல் ஆகிய அனைத்தையும் இணைத்து வாய்விட்டு சொல்ல இயலாத சோதனைகள் நம்மை வந்து தாக்கினாலும் அதனை அனுபவ பாடமாக கருதி அதனையே முதலீடாக வைத்து எந்த தோல்வியிலும் துவண்டு விடாமல் செயல்களில் உறுதியாக நின்று நேர்மையுடன் உழைத்து சோதனைகளை கடந்து பிறநலன் பேணி வாழ்வதுதான் சாதனைக்கான வாழ்வாகும். சிலவானது தாமதமாகத்தான் நடக்கும், ஆனால் அது தரமானதாக இருக்கும். நமக்கு இங்கு என்ன நடக்க வேண்டுமோ அதுவும் தானாகவே நடக்கும். அதுவரையில் இந்த சோதனை வாழ்வை சாதனையாக்க நடப்பதை உணர்ந்து பொறுமையுடன் நடப்போம், உறுதியுடன் நிற்போம், வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அதுபோலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.